So இன்றைக்கோட வீடியோவில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஈஸியான ஒரு ஹெல்த்தியான ஒரு அக்கி ரொட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் வாங்க.
இப்போ நம்ம அக்கி ரொட்டி பண்ணுறதுக்கு, அக்கி ரொட்டினா அரிசி ரொட்டின்னு கன்னடால அக்கி ரொட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு, இது இடியாப்பம் மாவு எடுத்துருக்கிற நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறது. அது கூடவே ஒரு கேரட் துருவந்து எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் கீரை ஏதாச்சும் குக்கும்பர் அந்த மாதிரி கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு ஆனியன்ஸ் நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கிற ஃபைனாக அதை ஆட் பண்ணிக்கிறேன். நான் கொத்தமல்லி கூட ஆட் பண்ண போகிறதில்ல, வெறும் கேரட் அண்ட் பீன் வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக. அண்ட் கொஞ்சமாக இதில் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது நல்லா இப்போது தண்ணி ஊற்றக்கூடாது ஃபஸ்ட்டு, இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இப்போது. ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் ஆச்சு. தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணி நல்லா இது மாவு பிசைந்து எடுத்துக்க போகிறோம். இப்போது தண்ணி எவ்வளோ தேவைப்படுதுன்னு பாருங்கள். ஒரு ஒரு அரிசி கொஞ்சம் ஜாஸ்தி அப்சர்வ் ஆகும், இல்லைன்னா கம்மியாக அப்சர்வ் ஆகும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம சாஃப்டாக பிசைந்து எடுத்துக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும், நல்லா தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகும். ஸோ இது ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இது இப்போது ஸோ பா மாவு பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம இது அக்கி ரொட்டி தட்டி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ அக்கி ரொட்டி தட்டுறதுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு பேப்பர்ஸ் கிடைக்கும் ஸ்டேஷ்னரி ஸ்டோர்ஸில். ஸோ இதில் கொஞ்சமாக நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒட்டாத இருக்கும் நம்மளுக்கு. நீங்கள் வாழை இலையில் கூட பண்ணலாம். ஸோ கொஞ்சமாக நம்ம மாவு எடுத்து நல்லா ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. ஸோ இதே மாதிரி நம்ம மெலிசாக நல்லா வரும் உங்களுக்கு. வாழை இலையில இன்னும் நல்லா அழகாக வரும் உங்களுக்கு. எவ்வளோ மெலிசாக பண்ண முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ஆனியன்ஸ் நல்லா ஃபைனாக சாப் பண்ணணும் உங்களுக்கு, இல்லைன்னா உங்களுக்கு உடஞ்சிடும் அக்கி ரொட்டி. ஸோ பாருங்கள், அவ்வளோதான். இப்போ நம்ம இது தவாவில் அப்படியே போட்டு எடுத்துடலாம் இது. ஸோ அது இப்போ நல்லா தவா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம தட்டி வச்சிருக்கிற இந்த ரொட்டியை போட்டுக்கலாம். ஜஸ்ட் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு வந்துடும். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
இவ்வளோ அழகாக வந்துடுச்சு. லைட்டாக நீங்கள் கீ கூட போட்டுக்கலாம், இல்லைன்னா எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம் சைடில். இது லோ ஃப்ளேம்லேயே இப்போ குக் ஆகட்டும். ஸோ நம்ம இப்போ திருப்பி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா இது குக் ஆகணும். லோ ஃப்ளேமில் இருந்தால் தான் நல்லா குக் ஆகணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா நீங்கள் இன்னும் தீஞ்சிடும், உங்களுக்கு நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஸோ அவ்வளோதான், சூப்பரான ஒரு அக்கி ரொட்டி ரெடி ஆயிடுச்சு.
ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.